அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 96 குடிமை. இற்பிறந்தார் கண்ணல்லது இல்லை இயல்பாக செப்பமும் நாணும் ஒருங்கு. ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்காக் குடிப்பிறந்தார். நகை ஈகை இன்சொல் இகழாமை இந்நான்கும் வகையென்ப வாய்மை குடிக்கு. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். வழங்குவது உள்வீழ்ந்த கண்ணும் பழங்குடிப் பண்பின் தலைபிரிதல் இன்று. சலம்பற்றிச் சால்பிற செய்யார் மாசற்ற குலம்பற்றி வாழ்த்தும் என்பார். குடிப்பிறந்தார் கண்விளங்கும் குற்றம் விசும்பின் மதிகண் மருப்போல் உயர்வு. நலத்தின்கண் நாரின்மை தோன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும். நிலத்தில் கிடந்தமை கால்காட்டும் காட்டும் குலத்தில் பிறந்தார்வாய்ச் சொல். நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும் குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு. நன்றி.